அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையை அடைந்து விட்டோம். இந்த நாளில் செய்ய வேண்டிய மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ஸ்பெஷலான, அதாவது எதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் அல்லாஹ் நமக்கு பதில் தருவானோ அப்படிப்பட்ட வார்த்தையை கொண்ட இருபது குட்டி தஸ்பீகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இருபது திக்ரு அப்படின்னு சொன்ன உடனே எல்லோருமே பயப்பட வேணாம். ரொம்ப ஒற்றை வார்த்தையை கொண்ட அழகான குட்டி திக்ருகள் தான். ரொம்ப ஈஸியாக நம்ம எல்லோருமே ஓதிட முடியும். இன்ஷா அல்லாஹ் நீயத்தை வச்சுக்கிட்டு மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னும் ஏதாவது சிரமங்கள்ல இருந்து வெளியில் வரணும் அப்படின்னு கேட்டாலும் கேளுங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்யக்கூடிய ஒவ்வொருவருமே அதிர்ஷ்டசாலி தான். ஒவ்வொருத்தருக்கும் லக்கடிக்கும். லக்கடிக்கும் அப்படின்னா என்ன? நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எதிர்பார்க்காம நம்மக்கிட்ட வந்து சேர்றது தான் ஒரு லக் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரீபுக்கு பிறகு இதை நீங்கள் நியத்து வச்சு மூன்று முறை நீங்கள் ஓதி முடிங்க. இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு தூங்குவதற்கு முன்பாகவே அல்லாஹ் தஆலா இதற்கான பதிலையும் இதற்கான நற்செய்தியையும் உங்களுக்கு தருவான். இன்னும் உங்களுடைய மனதில் நீங்கள் எதை நினைத்தாலும் அதை உங்களிடம் இழுத்து கொண்டு வரும். அது செல்வமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, கண் இமைக்கும் நொடி பொழுதுல உங்களுடைய லட்சிய கனவுகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எல்லோருமே நம்பிக்கையோடு ஓதுங்க. இந்த மாதிரியான சிறந்த நாட்களையும் சிறந்த நேரத்தையும் நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், நம்முடைய இந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியும். அதுதான் துவா கேட்கறது, அமல்கள் செய்யறது. துவா என்பது மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் அப்படின்னு ஹதீஸ்லையும் இன்னும் அல்லாஹும் திருக்குரான்ல அவனுடைய ஒரு வசனத்திலையும் சொல்கிறான். துவா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை நம்ம எல்லோருமே பயன்படுத்தணும். இன்னும் நிறைய பேர் பயன்படுத்துறது கிடையாது. இன்னும் உருக்கமாக அல்லாஹ்விடத்தில் கேட்கறது கிடையாது. அவங்களுடைய நாவுகள் வேணால் நிறைய திக்ருகள் ஓதக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனால் உள்ளத்தால் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோடு ஓதுறாங்களா அப்படின்னா இல்லை. எனவே நம்பிக்கையோடு இந்த அமலை நீங்கள் செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத துவாக்கள் கூட இந்த அமலில் உங்களுக்கு கபூலாகும். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது பிஸ்மில்லா அமல் தான்.
இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது இருபது பிஸ்மி கொண்ட ஒரு ஒற்றை வார்த்தையை கொண்ட ஒரு திக்ரை தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நம்ம பிஸ்மில்லா தான் சொல்ல போகிறோம். அதில் ஒரு அழகான அல்லாஹினுடைய தன்மையையும் குறிப்பிட்டு நம்ம கேட்குறோம். அல்லாஹினுடைய தன்மை தான். இப்போ அந்த திக்ரு என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல்ல இந்த திக்ரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது மூன்று முறை தருதே இப்ராஹிம் சலவாத் ஆரம்பத்திலையும் கடைசியிலையும் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு இந்த திக்ரை நீங்கள் மூன்று முறை நீங்கள் முழுவதுமாக ஓதி முடிங்க. ஓத தெரியாதவங்களுக்காக நான் ஓதி காட்டுறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை போட்டாவது நீங்கள் இன்றைக்கு மக்ரீபில் நீங்கள் கேளுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்க பி ஹக்கி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வெபி ஹுர்மதி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி ஃபலலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி அல்மதி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி ஜலாலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி ஜமாலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி கமாலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி ஹைபத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி மன்சிலத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி மலக்கூத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி ஜபரூத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி கிப்ரியாயி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி சனாஇ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி பஹாஇ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி கராமதி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி சுல்தானி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி பரக்கத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி இஸ்ஸத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி குவத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபி குதிரத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உண்மையை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடமே கேட்கிறேன். அது என்ன உண்மை அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய தன்மையை கொண்டு நம்ம கேட்குறோம். அதுதான் அந்த உண்மை. முதல்ல அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு, அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் இன்னும் அவனுடைய புனிதத்தை கொண்டும் கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டும் இன்னும் அவனுடைய சிறந்ததை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். இன்னும் அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் அவனுடைய தன்மையை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் இன்னும் அவனுடைய மாண்பை கொண்டும், அதாவது மரியாதையை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையவனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் இன்னும் அவனுடைய அழகை கொண்டும் அவனிடமே நான் கேட்கிறேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் இன்னும் அவனுடைய பரிபூரணத்தை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் இன்னும் அவனுடைய அன்பளிப்பை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அவனுடைய அந்தஸ்தை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் அவனுடைய வல்லமையை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் அவனுடைய அதிகாரத்தை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் அவனுடைய பெருமையை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் இன்னும் அவனுடைய ஒளியை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் அவனுடைய புன்னகையை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் அவனுடைய அதிகாரத்தை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் அவனுடைய அற்புதத்தை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் அவனுடைய பரக்கத்தை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் இன்னும் அவனுடைய கண்ணியத்தை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் இன்னும் அவனுடைய ஆற்றலை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் இன்னும் அவனுடைய பேராற்றலுடைய சக்தியை கொண்டும் அவனிடமே கேட்கிறேன். சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அழகான நிறைய தன்மைகள் இதில் இருக்குது. அவனுடைய தன்மைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறோம். இந்த தன்மையை கொண்டு தான் அல்லாஹ் நம்மளை கேட்க சொல்கிறான். அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி தான் அல்லாஹ் கேட்க சொல்கிறான். அந்த பெயர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயர்கள் இது. இன்னும் அதோடு சேர்த்து பிஸ்மில்லாவும் நமக்கு இருக்கிறனால ரொம்ப அபூர்வமான பலன்களை நமக்கு கொடுக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெகு விரைவாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நியத்தை வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய வியாழக்கிழமையில சலவாத்து மூன்று முறை ஓதிட்டு இந்த பிஸ்மி குட்டி திக்கரை நீங்கள் இருபதையும் சேர்த்து நீங்கள் மூன்று முறை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி கேளுங்க. அல்லாஹ் உங்கள் அனைவருடைய துஆவையும் அனைத்து துஆக்களையும் கபூலாக்குவான். மேலும் அப்படியே எல்லா மக்களுக்காகவும் கேளுங்க. அந்த துஆவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.